வந்தது ரோஷமாக இருக்கு நான் எங்க எந்த ஊருக்கு போனாலும் கனடா யூரோப் ஆஸ்திரேலியா எங்கே போனாலும் ஈழத்தமிழர்கள் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் அது தனி அது இங்கேருந்து தானே முளைக்கிறது அது அது யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது அது இன்னும் அதிகமாக எனக்கு ஃபீலாகிறது அந்த ஒரு அன்பு வந்ததுலேருந்து எனக்கு அன்பு மட்டும்தான் இருக்கு இதுக்கு நான் எப்படி திருப்பி உங்களுக்கு நன்றி சொல்லப்பறன்னு எனக்கே தெரியல ப்ரோக்ராம் ஆஃப்கோர்ஸ் நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எல்லாம் பாடுவோம் நான் பாடின பாட்டு மற்றவங்க பாடின பாட்டு ஷர்மியாக இருக்கா என்னோடய பொண்ணு அப்புறம் அக்ஷயா ஜீவன் சரிகம பாலருங்க இவங்க ரெண்டு பேரும் அப்புறம் இந்த மாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கில்மிஷாவும் பாடுறாங்க ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த நோக்கம் வந்து இந்த பஸ் வாங்கறது தான் ஏத் ஏதாவது ஒன்று பண்ணணுமே வாழ்க்கையில் அப்பப்போ கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் காசு கண்டு இருந்தாச்சுன்னா அது அது சரி கிடையாது அண்ட் இது வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர் அவர் மூலமாக தான் வந்து இந்த இதில் இந்த ஐடியாவே வந்தது எனக்கு என்கிட்ட மகாதேவனுங்கப்பட்டவர் அவர் தான் என்னை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவர் அவர் நிறைய சேரிட்டி பண்ணுற ஒரு மனிதர் நிறைய சேரிட்டி பண்ணுவார் அவருக்கு நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன் ஸோ அவர் இது சொல்லும்போது கண்டிப்பாக ஓகேன்னு தான் அது மறு பேச்சே கிடையாது அவர் சொல்லும்போது அது கரெக்டாக இருக்கும் அதுவும் யாழ்ப்பாணங்கும் போது எனக்கு ரொம்ப கண்டிப்பாக இது பண்ணி ஆனோங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்து அது இலங்கை மட்டும் இல்லை மற்ற அங்கே இருக்கப்பட்ட இந்தியாவில் இருக்கப்பட்ட சிங்கர்ஸுக்கும் பெருசாக எந்த வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்க தெரியாது இப்போ என் பொண்ணு இருக்கா இப்போ ஒரு சமீபத்தில் ஏதோ மாமன் ஒரு படத்தில் பாடினா அவ்வளோதான் அது ஒரு ஒரு சின்ன ஒரு போர்ஷன் பாடுனா அவ்வளோதான் டேலண்ட்டுங்கிறது மட்டும் போகாது இப்போது இப்போ நான் நாங்களெலாம் இருந்த ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு திரைப்படத்தில் ஐந்து பாடல் ஆறு பாடல் எல்லாமே ஹிட்டாக இருக்கும் எல்லாமே ஒரு ஒரு பாட்டு பிக்சரைஸ் ஆகும் எல்லாம் ஆகும் இப்போ அப்படி இல்லை அதனால் ஆனால் திறமைசாலியான சிங்கர்ஸ் வந்துட்டு தான் இருக்காங்க அவங்களுக்கு வாய்ப்பு வந்துட்டு தான் இருக்குது அது மட்டும் இல்லை இன்றைக்கி வந்து சிங்கர்ஸ் வந்து பாட பாடகர்கள் பாடகைகள் எல்லாருமே வந்து மேடை நிகழ்ச்சிகளில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க அது ஒரு வருமானத்தை தாண்டி ஒரு ஒரு திருப்தி கொடுக்குற விஷயம் இப்போ போலாம் நல்லா நல்லாவே பாடுறாங்க எல்லாரும் நல்லா பாடுறாங்க இப்போ இப்போ ஜி சரிகமப்பாவில் வந்து இந்த சீசனில் சவேசன் வந்திருக்கார் அவர் ரொம்ப அழகாக பாடுறவர் ரொம்ப இந்த மாதிரி பாட்டு போனோன்னா அவர் ஃபைனல் வரையும் போயிடுவார் இந்த மாதிரி பா ஆனால் மற்றவங்களும் நல்லா பாடுறாங்க அதனால அது ஆனால் ஃபைனல் போகிறதுக்கு நல்ல த அவருக்கு தகுதி இருக்குது இது அந்த இன்னொரு பொண்ணு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தரங்கணி அவ்வளோ நல்ல பாடுறா நல்ல திறமைசாலி இங்கே இருக்கிற கலை இன்னைக்கு காலையில் கூட யாரோ கேட்டாங்க இந்த மாதிரி ஒரு இங்கே உள்ள கலைஞர்களுக்கு அந்த மாதிரி வசதி இல்லை இப்போ தென்னிந்தியாவில் இருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லை இங்கே